Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் அரசுக்கு பரந்த கோரிக்கை. சட்டத்தை மீறுவோருக்கு கடுமையான நடவடிக்கை, காவல்துறையினர் அதிரடி. தென்னிலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. சாக்கில் சுற்றப்பட்ட நிலையில் பெண்ணின் அரைகுறை சடலம் கண்டெடுப்பு. ஆறாம் தேதி இலங்கையர்களுக்கு விடுமுறை, வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப தகராறால் வந்த வினை கணவன் செய்த கொடூர செயல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. I M F தொடர்பில் ரணில் பரபரப்பு தகவல், இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. தொடர்பான விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை ஐம்பதாயிரம் ரூபாய் வரை உயர்த்துமாறு அனுர அரசுக்கு கடும் அழுத்தம் பிரயோகிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளன. விலைவாசி உயர்வின் காரணமாக வழங்கப்படும் சம்பள செலவுகளை சமாளித்துக் கொள்ள போதுமானதாக இல்லாததால் இக்கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாக இருந்த அடிப்படை சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார். அதற்காக பதினையாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பும் அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போதைய விலைவாசி உயர்வின் காரணமாக இந்த சம்பளம் செலவுகளை சமாளித்துக் கொள்ள போதுமானதாக இல்லாத காரணத்தினால் அடிப்படை சம்பளத்தை குறைந்தபட்சமாக ஐம்பதாயிரம் ரூபாவாக உயர்த்துமாறு பல்வேறு தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக முன்னெடுக்காத பட்சத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள நேரிடும் என்றும் அவை எச்சரிக்கை விடுத்துள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் முடிவடைந்து இன்றுடன் தொடங்கும் அமைதி காலத்தில் சட்டத்தை மீறும் அனைவருக்கும் எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்த நிலையில் காவல்துறையினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். மேலும் அமைதி காலத்தில் சட்டவிரோதமாக சுவரொட்டிகள், பதாகைகள் அல்லது கட்அவுட்களை யாராவது காட்சிப்படுத்தியிருந்தால் அவை அகற்றப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் தேர்தல் அமைதி காலத்தில் வேட்பாளர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் எந்தவித பிரச்சார நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க அறிவுறுத்தியுள்ளார். முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களுக்காக நடைபெறும் இந்த தேர்தல் நாளை மறுநாள் காலை ஏழு மணிக்கு தொடங்க உள்ளதுடன் ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இம்முறை அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருந்து தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது என்று தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு அம்பலாங்கொட தம்பகெட்டிய பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தம்பகெட்டிய பகுதியில் உள்ள உணவகம் அருகே இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தின் போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகளால் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாகவும் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. நுரைச்சோலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தழுவ தம்பப்பண்ணி கடற்படை தளத்திற்கு அருகிலுள்ள கரையோரத்தில் அரிசி மூடைக்கு பயன்படுத்தப்படும் சாக்கில் சுற்றப்பட்ட நிலையில் ஒரு பெண்ணின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டதாக நுரைச்சோலை காவல்துறையினர் தெரிவித்தனர். சாக்கு மூடையால் சுற்றப்பட்ட இடுப்புக்கு கீழே உள்ள உடல் மட்டுமே காணப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அடையாளம் தெரியாத அந்த உடல் கைகள் மற்றும் கால்கள் கட்டப்பட்டு துணியால் சுற்றப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் நுரைச்சோலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஆறாம் தேதிக்கான விடுமுறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் ஆறாம் தேதி அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு வேதன குறைப்பின்றி விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் பல்கலைக்கழகங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. மேலும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் குறித்த தினத்தில் விடுமுறை வழங்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் அலங்கரிப்பு மற்றும் பிரச்சார நடவடிக்கை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது.
குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் கணவர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார். தங்காலை போலீஸ் பிரிவின் பொலன் மாறுவ வடக்கு பகுதியில் நேற்று இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு நாளை வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கிழக்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பத்தின் அளவு, அதாவது மனித உடலால் உணரப்படும் எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் பிரச்சார பணிகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் ஒவ்வொரு கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் உள்ளூராட்சி மன்ற மட்டத்திலோ வாக்குச்சாவடிகள் மட்டத்திலோ திறந்துள்ள அலுவலகங்களிலும் அறுபது அடி கொண்ட பேனர் தவிர்த்து வேறு எந்த அலங்காரம் போஸ்டர்களும் காட்சிப்படுத்த முடியாது. அதேபோன்று தேர்தலில் போட்டியிடும் அபேட்சகர்கள் பயணிக்கும் வாகனங்களில் போஸ்டர்களை காட்சிப்படுத்தவோ எடுத்துச் செல்லவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான கட்டுப்பாடுகளை மீறும் எந்தவொரு அபேட்சகர் அல்லது ஆதரவாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையான முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைகள் காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி ஒதுக்கீடும் ஆபத்தில் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.